உடன் எந்த வகையிலும் தொடர்புடையது அல்ல. நான் அசல் நூலில் இல்லாத கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்தும் படைப்பு சுதந்திரத்தை எடுத்துக்கொண்டுள்ளேன். நீங்கள் கந்தபுராணத்தின் உண்மையான பதிப்பை தேடும் வாசகராக இருந்தால் இந்த புத்தகம் உங்களுக்காக இல்லை. நான் கந்தனின் தெய்வீக வடிவத்தை மனிதப்படுத்தியுள்ளேன். கந்தனின் வாழ்க்கை நிகழ்வுகளை ஒரு வீரரின் பார்வையில் இளங்கோவன் மற்றும் கதிர்செல்வன். எதிர்மறை பாத்திரம் அசுரமன்னன் சூரபத்மன். போருக்கான மூல காரணம் சூரபத்மனின் சகோதரி அகமுகி. சூரபத்மனின் மனைவி ராணி பத்மகோமளை. கந்தனின் முதல் மனைவி தெய்வானை மற்றும் இரண்டாவது மனைவி வள்ளி. தேவேந்திரனின் மனைவி இந்திராணி ஆகியோரின் பார்வையில் விவரித்துள்ளேன். கந்தனின் காலம் சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார குழப்பங்களைக் கொண்ட தற்காலத்தைப் போன்றது. அந்த காலத்தின் நெறிமுறைகள் மற்றும் ஒழுக்கம் தற்காலத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை. தற்கால ஒழுக்கம் மற்றும் நெறிமுறைகளால் அதை மதிப்பிடுவது நியாயமற்றது. கந்தன் ஒரு தெய்வீக மொழி என்ற பெயரில் பிராந்திய மொழிகள், பிராந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை குறைத்து மதிப்பிட முயற்சிக்கும் சமஸ்கிருத ஆதிக்கவாதிகளின் காலத்தில் காட்டப்படுகிறார். தாய்மொழியான தமிழ் மற்றும் சமஸ்கிருதத்திற்கு இடையே ஒரு மோதல் உள்ளது. சைவர்கள் மற்றும் வைணவர்களுக்கு இடையே ஒரு சிலுவை போர் நடக்கிறது. அவர்களின் வழி உயர்ந்தது மற்றும் அவர்களின் கடவுள்கள் உயர்ந்தவர்கள் என்று சைவர்களை மோசமான விதத்தில் சித்தரிக்கும் பல்வேறு தொன்மங்கள் எழுதப்பட்டுள்ளன. மேலும் சைவர்களுக்கு முன்பு தெரியாத நடத்தை விதிமுறை ஊக்குவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. இது சாதிவாதம், பெண்களை ஒடுக்குதல் மற்றும் பிதாச்சாரத்தை நிறுவ வழிவகுத்தது. கருப்பு நிறத்தில் இருந்த பெண்கள் எப்போதும் எதிர்மறையான நிழலில் காட்டப்பட்டனர். ராமாயணத்தில் சூர்பனகை, கந்தபுராணத்தில் அகமுகி, மகாபாரதத்தில் திரௌபதி போன்றவர்கள். கிருஷ்ணன் மற்றும் ராமர் கருப்பு நிறத்தில் இருந்தாலும் நீல நிறத்தில் இருப்பதாக விவரிக்கப்படுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் பெண்களின் மூக்கு அல்லது கைகளை வெட்டி கடுமையான வலியை ஏற்படுத்தியவர்கள் புகழப்பட்டனர். சூர்பனகை அல்லது அகமுகியின் கவனக்குறைவான மற்றும் அறியப்படாத குற்றத்திற்கான இந்த தண்டனைகள் மிகவும் கொடுமையானவை. இது அவர்களின் வாழ்நாள் முழுவதும் அவர்களை ஊனமுற்றவர்களாகவோ அல்லது சிதைந்தவர்களாகவோ ஆக்கியது. தங்கள் மனைவிகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையை கைவிட்ட ஆண்கள் பெரிய துறவிகளாக காட்டப்படுகிறார்கள். அதே நேரத்தில் கைவிடப்பட்ட பெண்கள் பெரும்பாலும் வசீகரிப்பவர்கள் அல்லது நெறிமுறையற்ற பெண்கள் என்று பெயரிடப்படுகிறார்கள். வர்ணாசிரமம் என்பது தற்கால இனவாத பாகுபாட்டின் ஆரம்பகால வடிவமாகும். தற்போதைய புத்தகம் முன்னணி பாத்திரத்தின் பார்வையை பக்கச்சார்பாக காட்டுவதற்கு பதிலாக கதையின் இரு பக்கங்களையும் வழங்குகிறது. கந்தன் ஒரு நபராக எந்த வகையான பாகுபாட்டிற்கும் எதிராக இருந்தார். இது அவரை கைலாசத்தை, சம்பாசிவனின் இருப்பிடம், கைவிட்டு குமரிக்கண்டத்தில் தனது சொந்த பேரரசை நிறுவ வழிவகுத்தது. கந்தன் தனது முருகன் ஆட்சியில் எந்த வகையான பாகுபாடு அல்லது சமத்துவமின்மையும் இல்லாத ஒரு மதச்சார்பற்ற இராச்சியத்தை நிறுவ போராடி வெற்றி பெறுகிறார்.
எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் திறந்த மனதுடன் இந்த புத்தகத்தை படியுங்கள். இந்த புத்தகத்தை எழுதுவதன் நோக்கம் அந்த காலத்தின் வாழ்க்கை, கலாச்சாரம், மோதல்கள் மற்றும் தீர்வுகளை பிடிக்கவே. எந்த ஒரு மத உணர்வுகளும் புண்பட்டிருந்தால் அதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் அது ஒருபோதும் நோக்கமில்லை.